வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hundai i20 தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆஸ்டா வேரியண்ட்டு. இந்த வண்டி வெறும் 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. நீங்கள் Hundai i20 புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். ஸோ புது வண்டியை விட உங்களுக்கு 3 லட்சம் 4 லட்சம் கம்மியாக கிடைக்கும் இந்த வண்டி. அதே மாதிரி இந்த வண்டியில் சன்ரூஃப் இருக்குது. A to Z எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷனே கிடையாதுங்க, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான். 2021 மாடல். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. லிமிடெட் ஃபைனான்ஸ் பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணிக்கலாம். 90% உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ 2029 மாடல், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. TN 72 FL petrol, insurance கரண்ட்டில் இல்லை. வண்டியில் டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 5மே பிராண்ட் நியூ புதுசு, 5 டயருமே புதுசு. அதே மாதிரி 4 வீலுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி பிராண்டட் அலாய் வீல் தான். அதே மாதிரி வண்டியோட சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் 6 ஏர் பேக் இருக்குது. வண்டியில் எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு ஏர் பேக் இருக்கும். ஃபுல் சேஃப்டியான வண்டி, அருமையாக இருக்குது மக்களே. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நீங்கள் புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். Central lock with remote key, 6 air bag இருக்குது. ABS brake, reverse camera, reverse sensor, inbuilt Android set எல்லாமே வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டு, ரிவர்ஸ் ஏசி எல்லாமே இருக்குது மக்களே. இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. A to Z எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கியெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ஸ்டார் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ராயக்கோட்டை மெயின் ரோட்டில் அந்த கோர்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 9,50,000 சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 8.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் கம்பல்சரி 90% லோன் பண்ணிக்கலாம். நல்ல வண்டி மக்களே. இந்த வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும். 9,50,000 தான் நெகோசியபிள் ப்ரைஸ். நேரில் வந்து பாருங்கள். ஷோரூமோட உங்களுக்கு ஒரு 3லேருந்து 3-4 லட்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும். குவாலிட்டியாக இருக்குது. டாப் அண்ட் மாடல். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின்லாம் எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கேன், ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். நல்ல வண்டி மக்களே. 9,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள்.
ரைஸ் பண்ணுங்க ஜி.